Sorry for the disturbance. Oh my God. Ladies and gentlemen, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்தாந்துக்கிறேன். இந்த சூரிய குப்பத்துல கரண்ட் பில்லு கட்டலான்னு. கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. யாரோ ஒரு பாப்பா உட்காந்து இருக்கிறாங்க. அவங்கள போய் தான் வழி கேட்கணும். மேடம் போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு மாம்பழ வியாபாரம் பண்றாங்க.
மாமால விக்கிற கண்ணம்மா உன் என்னம்மா வேற கண்ணம்மா நீ எமரை கட்டிக்க சம்மதம், மாமனை கட்டிக்க சம்மதமா, சிக்கனை கட்டிக்க சம்மதம், சின்னனை கட்டிக்க சம்மதமா?
ஹலோ மேடம்,
மாடம் இல்லப்பா, பெரிய அலமாரி, யாரு வேணா வந்து படுத்துக்கலாம்.
வசதியா இருக்குதுங்களா?
ஆமா மேடமா.
Hello madam, what is your name?
என்னது
What is your name?
அப்படியா?
Tea காலி ஆகுது.
என்னங்க என்னோட பெயர் என்ன தெரியுமா?
What is your name?
My name is my name is Karchilai.
Your name? நச்சிலை.
கற்சிலைங்க.
Sweet name.
அப்படியா? ஆமா, என்னோட பேர் கேட்டீங்க. Your name?
My name my name is Osama bin Laden.
எனது
Osama bin Laden.
ஐயோ ஐயோ
ரெண்டு மாசத்துல ஒசாமா பின் லேடன்.
நடக்காதுங்க.
அதுதான் அதுதான் எனக்கு பிடிக்கும்.
Not allowed. அப்படியா?
எனக்கு சண்டை போடுறது தான் ரொம்ப பிடிக்கும். ஒசாமா பின் லேடன் எங்க எங்க இருந்து வர தெரியுமா?
அப்படியா? எங்க இருந்து வரீங்க?
அமெரிக்கா டோராபுரா மலையிலிருந்து வருகிறேன்.
அமெரிக்காவா?
ஆ, போலீஸ் தொல்லை அதிகமா இருக்குது.
என்னங்க சொல்றீங்க? அதுக்கு
அதனால ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்தாந்துக்கிறேன்.
எங்க ஆயிரத்தி ஐம்பதா?
உனக்கு வாயே இந்த அகலக்குதுன்னா அதெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
கூடாதுங்க.
உங்க பேச்சில ஒரு இனிமை தெரிகிறது.
அப்படியா?
சரி, வந்த விஷயத்தை விட்டுட்டு கரண்ட்
ஆமா, அமெரிக்கால இருந்து எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
கரண்ட் பில்லு கட்டணுங்க.
கரண்ட் பில்லா?
என் பொண்டாட்டி ஏரி வேலைக்கு போயிட்டு ஏடிஎம் கார்டை கொடுத்தா
போயிட்டு என்னத்துக்கு?
கரண்ட் பில்லு கட்டும்.
அப்படியா?
அதை மிஷின்ல ரெண்டு சொருவு சொருவி ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தாந்துக்கிறேன்.
சொருவி சொருவி.
இன்னைக்கு தான் கடைசி தேதி.
அப்படியா? அப்படியாங்க.
கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு சொல்ல முடியுமா?
ஆமா, வரும்போது யாராச்சும் கேட்டீங்களா?
இல்லைங்க, நீங்க தான் முதல்ல என் கண்ணில் மாட்டினீங்க.
அப்படியா? அப்படியா?
இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேரை கேட்டுருக்கிறேன், உங்களை தான் கேட்கலாம்.
அப்படியா? சரிங்க, இங்க பாருங்க. நீங்க அப்படின்னா வர வேண்டியதுக்கு தான் கரெக்டா வந்திருக்கீங்க.
கரெக்டா வந்துட்டேன்னா?
ஆமா, இதுதாங்க current office.
Oh my God, current ஆபீஸே இதுதானா? நான் கரண்ட் பில்லை இங்கத்தான் கட்டணுமா?
இங்க தாங்க கட்டணும்.
கவுண்டர் இது உள்ளதான் இருக்குதா?
ஆமாங்க,
கவுண்டர் உள்ள கையை வச்சா கையை மாட்டிக்காது.
மாட்டவே மாட்டாதுங்க.
சரிங்க, எனக்கும் பழக்கம் இல்லை.
அப்படியா?
அமெரிக்காவில இருந்து வந்திருக்கிறேன்.
ஆமா.
முன்ன பின்ன பழக்கம் இருந்தா பரவாயில்ல, கவுண்டர்ல கை வைக்கலாம்.
என்னங்க, முன்னாடி பழக்கம் இருக்கலாம், பின்னாடி பழக்கம் இருக்க கூடாதுங்க.
இல்லைங்க, செயற்கையே பார்த்துருக்கிறேன், இயற்கையை ஒரு நாள் கூட பார்த்தது கிடையாது.
ஐயா,
அதனால ஏங்க எப்படி முண்டை சிரிச்சு நடப்பது நம்ம லைன்ல நிக்கிறேங்க.
லைன்லையா? ஏங்க உங்களுக்கு அறிவு இருக்கா? நீங்க எங்க இருந்து வரீங்க? அமெரிக்கால இருந்து வரீங்க. ரொம்ப களைப்பா இருக்கீங்க, வாங்க உட்காருங்க.
நாங்க கைப்பிடிச்சு இருக்கிறீங்க, வேற எதை வேணாலும் பிடிங்க, கையை மட்டும் பிடிங்க.
வேற எது பிடிச்சிக்கணும்? அப்ப பேக் கொடுங்க.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் அதுல தாங்க இருக்குது.
என்னங்க நீங்க பாருங்க, நீங்க கரண்ட் ஆபீஸ்க்கு வந்திருக்கீங்க. இன்னைக்கு மொத கஸ்டமரே நீங்க தாங்க.
கரண்ட் ஆபீஸ்ல கஸ்டமரா?
ஆமா,
இது எங்கேயும் இடிக்குது எனக்கு. ஏன் நமக்கு வம்பு? வந்தமா பணத்தை போட்டு
அதனால உங்களை வெயிட் பண்ண வைக்கவே கூடாதுங்க.
எங்க சீக்கிரமா கவுண்டர் தரங்க.
அப்படியா? கவுண்டர் ஓபன் ஆகணும், பத்து நிமிஷம் இருக்கு, வெயிட் பண்ணுங்க, வாங்க உட்காருங்க.
உட்காரவா?
ஆமா,
எந்த ஆபீஸ்லடா உட்கார வைக்கிறாங்க?
அது நியூ டெக்னாலஜிங்க. ஆமா,
கம்ப்யூட்டர் காலம்
சரி, வெகு தொலைவு வந்திருக்கீங்க, உடம்பெல்லாம் சரியா இருக்கும்.
not allow.
சரிங்க. ஆமா, வெகு தொலைவு வந்திருக்கீங்க. நீங்க பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா? பூஸ்ட் சாப்பிடுறீங்களா? இல்லன்னா ஸ்பெஷலா மெரண்டா சாப்பிடுறீங்களாங்க?
ஐயோ, நீ கேட்கறதுலயே நான் மறண்டு போய்க்கிறேம்மா.
என்னங்க
எந்த ஆபீஸ்லடா மிரண்டா? ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
கரண்ட் ஆபீஸ்ல ஆம்பளைங்க ஹெல்ப்பரா இருப்பாங்க, மட மட மடன்னு கம்பம் ஏறுவாங்க.
ஆமாங்க, ஆமா.
பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க? உங்களுக்கு பாவாடை சிக்காதா?
பாருங்க, நான் கம்ப மேலாம் ஏற மாட்டேங்க, வரவங்க தான் என் மேல ஏறுவாங்கங்க.
வரவங்க உண்மை இல்லையா?
ஆமா, என்ன லெகின்ஸ் பாக்குறீங்களா?
லெகினா
லெகின்ஸ்ங்க. அது மட்டும் கிடையாதுங்க. இங்க பாருங்க, வர ஆம்பளைங்க நாங்க எப்படி தெரியுமா ஏறுவோம்? லெகின்ஸ் போட்டுக்கிட்டு ஏறுவோங்க.
லெகினா
ஆமா, லெகின் தாங்க.
லெகின் போட்டுக்கினா கம்பம் ஏறுவீங்க. ஒரு வேளை மேல ஏற சொல்லும், அந்த லெகின் படாலும் கரண்ட் மேல பிடிக்குதோ இல்லையோ கீழே.
ஏற சொல்லும். சரிங்க, அதெல்லாம் போகட்டும்.
ஏன் வீண் வாக்குவாதம்?
ஆமாங்க,
வந்தமா பில்லு கட்டணுமா?
பணத்தை கட்டணும், பில்லு வாங்கினா போயிட்டே இருக்கணுங்க. சரிங்க, என்ன சாப்பிடுறீங்க?
சாப்பாடு கூட போடுறீங்க கரெக்டா.
இல்லைங்க, களைப்பா இருக்கீங்கல்ல.
ஓ, நான் முதல்ல வந்திருக்கிறேன்ல.
ஆமா, கஸ்டமருங்க நீங்க.
ஆயுத பூஜை குடிப்பீங்களா?
ம், இல்லைங்க.
ஏங்க களைப்பா இருக்குது, குடிப்பதற்கு எதனா கொடுங்க.
என்னங்க? அப்படியா? சில்லுன்னு தரட்டுமா?
ஜில்லுனா ஏற்கனவே வந்து சரிதான்.
ஆமா, அப்ப சூடா தரட்டுமாங்க? இந்தாங்க.
எவனோ என்னவோ பண்ணிட்டு போறான். தண்ணி என்னவோ மஞ்சள் கலர்ல இருக்குது.
ஆக்சுவலி இது ஹாட் வாட்டர். உங்க தொண்டைக்கு எதமா இருக்குங்க.
நாங்க யாரும் இதுவரையும் கொடுத்துருக்குறாங்க. ஒரு கப்புல யாரும் கொடுத்ததில்லை.
பாத்துங்க, நல்லா இருக்குதாங்க? நல்லா எதமா இருக்குதா?
ஏங்க ஐயோ
என்னங்க என்னங்க,
ஏங்க இன்னும் நரம்பெல்லாம் தண்டாளி எடுக்குது என்னன்னு
அது சூடா குடிச்சிருக்கீங்களா? அப்படிதான் இருக்கும்.
ஐயோ முறுக்குதுங்க அப்படியா? ஐயோ வெளியே வந்துட்டேன்னு பாக்குறேன்.
என்னதுங்க?
வாந்தி.
வாந்தியா? சரிங்க, அதெல்லாம் போகட்டும். என்னங்க நீங்க பாருங்க, இது என்னதுங்க?
இதுதான் கூலிங் கிளாஸ் கண்ணாடி.
இந்த கண்ணாடி பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன ஒரு ஞாபகம் வருது.
எப்படி
என்ன தெரியுமா? தசாவதார படத்துல வர கமலஹாசன் மாதிரி இருக்குங்க.
இந்த கண்ணாடி போட்டவன் உலக நாயகன் கமலஹாசன்.
ஆமாங்க. ஆமா.
தசாவதாரம் படம் நடிக்க இந்த கண்ணாடி என்கிட்ட கடன் வாங்கி போனார்.
ஓஹோ, அப்படியா?
அந்த எந்திரம் படம் நடிச்சாரு ரஜினிகாந்த், Super star.
ஏன் சாப்போ? ஆமா,
என்கிட்ட தான் பேண்ட் வாங்கின்னு போனாரு.
அப்படியா? அதான் அந்த படம் முந்நூறு நாள் ஓடிச்சு போல. சரிங்க, அதெல்லாம் போகட்டும். கவுண்டர் ஓப்பன் ஆகணும், பத்து நிமிஷம் இருக்கு.
இன்னுமா டைம் ஆகல.
ஆமாங்க, ரேடியோ போட்டுமா?
ரேடியோ போடுறேன்.
ஆமா.
சரி போடுறேன்.
என்னங்க? ஐயோ, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுங்க.
கரண்ட் ஆபீஸ்லயே கரண்ட் கிடையாதா? எங்கன்னா லைனை மாத்தி அடிக்கத்தானே.
லைனாங்க. சரிங்க, அதெல்லாம் போகட்டும். நானே ஒரு பாட்டு பாடட்டுமா?
காலையில வந்தா போதும், துணி துவைக்காத கடுக்குதும்மா.
வந்துருங்க கண்டிப்பா. சரி, ஒரு பாட்டு ஒண்ணு பாடட்டுமாங்க?
நீங்க பாட போறீங்களா?
ஆமா.
ஆ
என்னங்க எப்படி தெரியுமா? குடிமகனே
பாட்டுலாமா?
நான் கொடுக்கட்டுமா உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா?
கொஞ்சம் உனக்கு குடிமகனே, பெரு குடிமகனே,
உமால ஆயிரத்தி ஐம்பது
கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
கொடுத்து உமால ஆயிரத்தி ஐம்பது
கடல் என்ன ஆழமா, கருவிழி ஆழமா, இடங்கள் மீதி நாம் பார்க்கலாம்.
உமால
அதுவரை போகட்டும்
உமால ஆயிரத்தி ஐம்பது.
குடிமகனே.
அம்மாடா, உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது. என் பேண்ட் அதான், என் சொக்கா, என் கூலிங் கிளாஸ், என் டைட்டன் வாட்ச், என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம். Madam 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 madam, ஓ ஆபரேஷன் பண்ணிக்கிறேன்
எப்பங்க?
மேடம். மேடம் மேடம், உன் பணம் பணம் என் பணம் பணம் உன் பணம்
என்ன
பணம் உன் பணம், உன் பணம் உன் பணம்,
உன் பணம் பணம் என் பணம் பணம்.
பணம் பணம் பணம், பணம் இருந்தால் குணம், பணம் பணம் பணம், உன் பணம் பணம் உன் பணம் பணம் என் பணம் உன் பணம்.
ஏன் அந்த வேலை போ? என் காதுல வேற மாதிரி கேட்குது.
ஏய் உன் பணம்.
மேடம் மேடம், பணம் கட்ட எடுத்துன்னு வந்தேன், பாவாடை சாமியார் ஆக்கிட்டுக்கிறேன்.
என்ன என்னடா? அப்படியா? சரி, என்ன வேணும் உனக்கு?
உன் போனா போட்டோம், உம்பு இரண்டும் கிடக்கும்.
அப்படியா?
நிறைய உம்பு இரண்டும் கிடக்கும்.
ரூம்பு ரூம்பு சரி, ரூம்புடா.
உம்பு சரி, ஏதோ உம்பு அதான் இரண்டு கிடக்கும்.
ம், இருண்டு கிடக்கும்.
இன்னால ஹெல்ப்பர் வீட்டுக்கு போயிருப்பா.
போயிருப்பா.
இன்னைக்கு தான் கடைசி தேதி, கரண்ட் பில்லு கட்டும்.
என்னது? அப்புறம்
என் பொண்டாட்டி மட்டும்தான் வீட்டுல இருப்பா, புடிங்க முட்டிருப்பா, பீஸ் கயிற.
அப்புறம் என்னது? அப்படியா?
அதனால பில்லு கொடுங்க மேடம்.
பில்லா?
பில்லு
ஆமா, என்ன யாரு நினைச்ச?
மேடம், கரண்ட் ஆபீஸ் தானே மேடம் இது?
கரண்ட் ஆபீஸா?
இது கவுண்டர் தானே? கண்டு கொண்டு
வாய மூடு. சரி சரி. ஆமா, உனக்கு பில்லு தானே வேணும்? பணம் வேணுமா? பணம் வேணுமாடா?
ம் மனம் வேணாம் வெள்ளம்.
பில்லு தர முடியாது.
மேடம் கரண்ட் ஆபீஸ் தானே இது?
டேய், நான் யாரு என்னன்னு தெரியாமலேயே என்னிடத்தில் வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு இப்ப பணம் கொடு, இல்ல நான் பில்ல கொடுன்னு கேக்குறியே, நான் யார் தெரியுமா?
கரண்ட் பில்லு தானே?
டேய், நான் யார் தெரியுமா?
யாரு?
காசு இருந்தால் தா, இல்லை என்றால் சி தாசி.
தாசியா?
ஆமாடா.
தாசி என்ன செவடியா தானா?
ஏய்
அப்ப ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் செவடியா லாண்டியா கட்டிட்டேன்.
டேய் கோவிந்தா கோவிந்தா போச்சு அவள்தான்.
அப்ப என் பணம் போயிட்டாவா? பில்லு வராதா? மேடம் செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம்.
என்னடா
ஐயோ பணம் போச்சு.
என்ன பண்ண வாயில வந்து போகும் பொழுது அப்பா என்னடா வேணும் உனக்கு? பில்லு தானே? நான் பில்லு தந்த வாங்கிக்கியா?
ஏய் ஏந்திரங்க எல்லாம் கூத்து பாருங்க.
கொடுக்கட்டுமா?
பில்லு தான் கேட்டு நடக்கிறேன்.
பில்லு தானே இப்ப தரட்டுமா? எப்படி தெரியுமா? கண்ணை திறக்கணும் சாமி, கைய
பில்லு கொடுத்து கொடுக்குறாங்க பாட்ட.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய புடிக்கணும் சாமி. இது வானம் பார்க்கிற பூமி, அது சேர்ந்து விளச்சல காமி.
வேணாண்டி ஆம்பள பாவம், வாங்காத என்னோட சாபம். வேணாண்டி ஆம்பள பாவம், வாங்காத என்னோட சாபம்.
மக்கனா போடுறேன் பித்தனே ஓடிவா, முத்தமே மாலையா முத்தமா சுடவா. தயக்கம் ஆகாது தாமதம் கூடாது, தேகந்தான் வாடுது வார்த்தையே நீங்களும் கூடாதே, கூடாதே. சக்தி மாறுது.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
பில்லு தானே வேணாம்? இதான் பில்லு. போ போ போடா போடா போய் போ போ போடா போடா. அட போட்டேன், போய் தொலையாங்கண்ணா.
நானா போட்டேன், நானா
ஆமாண்டா, ஆம்பளையா நீ? ஆம்பளையா நீ? ஆம்பளையா நீ? போடா அப்படியே போடா, அப்படியே பிச்சை எத்தனா போ, பிச்சை எத்தனை வீட்டுக்கு போ போ.
நான் வந்த வேகம்னா அமெரிக்காவில இருந்து நான் போட்ட அந்த பேண்ட் என்ன, நான் போட்ட அந்த கூலிங் கிளாஸ் கண்ணாடி என்ன, என்னடி என் கையில இதுவாடி பில்லு
என்ன சொம்பு கொடுத்துருக்கேன்டா.
எப்படியா மேடம், எப்படியா மேடம், இதுவா பில்லு?
எஸ்.
என் ஆயிரத்தி ஐம்பது.
கோவிந்தா கோவிந்தா.
ஓ சீனிவாசா கோதண்டராமா, ஓ சீனிவாசா கோதண்டராமா, கள்ளு கடையில காரி முஞ்ச நாயே,
யாரு?
ஓய் போல உத வாங்கின நாயே, சாக்கடா கடையில வாந்தி எடுத்த நாயே, சாராய கடையில கடை வச்ச நாயே, ஆயிரத்தி எண்பது அம்போன்னு போட்டு கரண்ட் பில்லு கட்டோ. மேடம் கொண்டாட்டி தலை சேர்க்க மாட்டேன்.
என்னடா? ஏன்?
பில்லு இல்லாத போனா எவன் வான்னு வாடா.
சரி, என்ன பண்ணணும் இப்போ?
அதனால எனக்கு இங்கே எதனா வேலை போட்டு கொடுத்துருங்க.
அதனால ஏன்டா என்கிட்ட என்ன வேலை இருக்கு போது உனக்கு?
சொன்னாம இந்த கதவு சாத்து பயமா இருக்குது எனக்கு.
அப்ப தெரியலையா அன்னைக்கு?
என்னைக்கு
ஓடியாந்தியா அன்னைக்கு? அன்னைக்கு தெரியல?
வேட்டைக்கு ஓடி அந்த அப்போ
ஆமா, அப்ப தெரியலடா.
பட்டோல ஒன்றும் இல்லை, இப்பதான் நான் வாரி வச்சுக்கிறேன்.
ஒன்றரை லட்சம்டா.
அதுவா
ஆமா, சும்மாவா? சரி சரி, உனக்கு என்ன வேலை வேணும்?
எதனா தேவையா விட்டு என்ன வேலை இருக்க போகுது? எதனா வேலை போட்டு போட்டா செய்ய போறேன்.
அப்படியா? உனக்கு நான் கொடுக்குற வேலை.
ஆ, நீ கொடுப்பன்ற நம்பிக்கையில தாங்கிறம்மா.
அப்படியா? உனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
அனுதினமும் என்னுடைய வீட்டை தேடி எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்கடா.
இன்னைக்கு நான் தான் வந்து மாட்டிக்கிறேன்னா
ஃபர்ஸ்ட் நீ தான் வந்த. ஆனா ஒண்ணுக்கும் வேலைக்கு ஆகாது,
எல்லாம் இந்த வார்த்தை தான் சொல்றீங்க. என்னதான் இப்போ
போனிலாம் ஆயிடும், வேலைக்கு தான் ஆகாது. சரி சரி, ஆமா, உனக்கு என்ன வேலை தெரியுமா? அனுதினமும் என் வீட்டுல எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்க, அவங்களால பாத்துக்க முடியல. அதனால என் வீட்டு வாசல்ல காலை காலையில ஏழு மணிக்கெல்லாம் நீ நிக்கணும். நின்னுட்டு வர ஆம்பளைங்கெல்லாம் லைனா நிக்க வச்சு டோக்கன் போடணும்.
நானு நானு வயசு பிரகாரம் நிக்க வச்சு நான் டோக்கன் போட்டு தரணும்.
நீ தான்டா. ஆமா,
இந்த கம்பெனிக்கு வந்து இந்த ஒரு வேலை தான் செய்யலை நான்.
அதுக்கப்புறம் செஞ்சுதான் ஆகணும்.
இப்போ அது அந்த அந்த வேலையை செய்யணும்.
ஆமா, அந்த வேலைக்கு பெயர் என்ன தெரியுமா?
என்ன வேலை அதுக்கு?
அதுதான் டாபர் மாமா வேலைடா உனக்கு.
பெருமாளே பகவானே, திருப்பதியில இருக்கிறியோ, லீவு போட்டு திருத்தணிக்கு வந்துட்டியோ? டாபர் மாமா வேலை.
ஆமா
அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்டா வேலை வாங்குறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா வேலை வாங்கிக்கிறேன் பாரு. ஏம்மா நான் ஒரு டாபருங்க.
உண்மைதான் உண்மைதான் அது. நீ ஒரு டாபுரு தான். ஏய், என்ன பேய் எறிஞ்ச மாதிரி பாக்குற?
அவன் அவன் பணம் கட்டிட்டு வைத்திய இடத்துல நின்னுங்கிறான்.
ஆ,
நீ ஏன்பா டாபர் பில்லு நான் பில்லு கட்டுறது நான்
நான் ஏன் அந்த வேலை செய்ய போறேன்?
நீ இல்ல, நான் தான் டாபரு.
நான் இல்லை, நீதான்.
நான் ஒரு டாபருங்க.
நீ ஒரு டாபுரு தான்.
என்னப்பா பாடுறேன் நானு? நான் என்ன பாடுறேன்? என்ன என்ன பாடுறேன்? நீ நான் பாடுறேன் சாமி, ஐயப்பன் போய் சாமி, நான் என்ன பாடுறேன்? நீ தான் டாபர், எனக்கு தெரியாதா? நல்லா தான் சீமையில மாவேலை அட நான் ஒரு வீட்டுக்கு வந்த உடனே நட மாறி போச்சு. ஐயோ, என்னை மாத்திருவாங்க போல இருக்குதும்மா, பாம்பே விட்டு மூடுவாங்க போல இருக்குது.
சரிடா, அதெல்லாம் போகட்டும். அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணுகிறேன். ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து நான் பண்ணி விட்டுறேன்.
சரி, டாபர் மாமா வேலை ஆ ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துக்கிறேன் நான்.
உழுக்காதடா, அதுக்கு என்ன பண்ணலான்ற?
ஒரு ஐம்பது ரூபாய் கழிச்சுக்க உழுகிறதுக்கு.
சரிடா, அதனால அப்படியா?
அதனால உன் ரேட்டு என்னன்னு சொல்லு. இந்த சூரிய குப்பத்துல யார் யார் வர, இந்த வண்டி ஓட்டின்னு வராரு பாரு.
ஆமாண்டா, இந்த சூரிய குப்பத்துல இப்பதான் முதல் முறையா வந்திருக்கிறேன். என்கிட்ட சொல்லிதான் ஆகணும்டா.
உன் ரேட்டு என்னன்னு சொல்ல.
அப்படியா?
ஆள் பார்த்தாரு.
அப்படி ஆகட்டும். பட்டு புடவைய தொட்டா ஓராயிரம் மாமா, ஓராயிரம். பக்கத்தில வந்து படுத்தா ரெண்டாயிரம் மாமா, ரெண்டாயிரம்.
தாதா தருகிற தைதம் தருகிற தாதா தருகிற தைதம் தருகிற.
ஏய்
ஓட நிரோத் பட்டு புடவைய தொட்டா உன் பக்கத்துல வந்து படுக்கோ.
ஓராயிரம் ரெண்டாயிரம் ரூபாடா.
ரெண்டாயிரம் ரூபாவா? அவ்வளவு ஒர்க்கு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா அத
ஏய், யாரு அனாத?
மூணு மாடி கட்டுக்கிற உன்னை யாரும் அனாதைன்னு கேட்பாங்களா?
அண்ணாத்த ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தா கொடு.
எந்த நேரத்துல ரெண்டாயிரமா? ரெண்டாயிரம் ஏது
அதுல போகுமா எவ்வளோன்னு தெரியல. ரெண்டாயிரம் ரூபாய்
பணம் இப்ப ஏது? காலையில மகளிரும் இளைஞரும் சேர்த்து கொடுத்தா தான் பணம்.
பணம் கிடையாது.
இல்ல கணக்கு போட நிறுத்தி வச்சுக்கிட்டு.
ரெண்டாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தாங்களா? என்ன பண்ணா
டேய், வேனுக்கு டீசல் போட்டா வச்சுரா?
வேன்லையா வந்தீங்க?
ஆ, ஏசி.
ஏசி வண்டியாது?
ஆமா,
எத்தனை மணிக்கு வேன் அங்க எடுத்தீங்க? வந்த வாசில
ஒரு ஏழு மணிக்கெல்லாம்
ஒன்பதரை மணி வரைக்கும் மெடிசன் அடிக்கிறீங்களா?
வழியில வந்து ஆப்பா
வண்டியாது? அந்த வேன்ல நீ தான் வந்தியா? நல்லா ஆட்டியே. அடுத்த ரேட்டு
அது என்ன தெரியுமா? இடம் ஒல்லி ஒல்லி ஜாக்கெட்டை தொட்டா மூவாயிரம் மாமா, மூவாயிரம். உள்ளிருக்கும் மாதில பழம், உள்ளிருக்கும் மாதுள பழம், உள்ளிருக்கும் மாதுள பழம் நாலாயிரம்.
தர தர தருகிற தைதோம் தருகிற தைதோம் தைதா.
டேய், ஒல்லி ஒல்லி ஜாக்கெட்டை தொட்டா மூணாயிரம் ரூபாய்.
ஓ, உன் ஜாக்கெட்டை தொட்டா மூணாயிரம்.
தொட்டல குடுறா குடுறா.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துக்கிறேன்.
பாதி போயிடுச்சா?
மாதுளை பழம்
அது மட்டுமா? உள்ள இருக்கிற மாதுளை பழம்
இல்ல, சூரியகாந்தை தான் வச்சு நான் பார்த்தேன். உள்ள இருக்கிற மாதுளை பழம், ஐயோ சீப்பு.
வாயா
உள்ள இருக்கிற மாதுளை நாலாயிரம் ரூபாய் மாதுளை பழத்தை பாக்கு.
நாலாயிரம் ரூபாடா. நாலாயிரம் ரூபாய். ஆமா, அடுத்த ரேட்டா சொல்லட்டுமா?
அத்தனை ரேட்டா
வட்ட வட்ட பாவாடை தொட்டா ஐயாயிரம் மாமா, ஐயாயிரம். உள்ளிருக்கும் பப்பாளி பழம் ஆறாயிரம் மாமா, ஆறாயிரம். ஏய், வட்ட வட்ட பாவாடை தொட்டா ஐயாயிரம் ரூபாய்.
பாவாடைய தொட்டா உள்.
ஆனா ஸ்பெஷலா இருக்கிற பப்பாளி பழம் மட்டும்
ஆனா பப்பாளி பழமா இது சூத்த கலப்புமே. ஐயோ, ஆனா கண்ணு நன்னா தெரியும், பேச தெரியும்.
பரவாயில்ல, பாத்துக்கலாம். ஆறாயிரம் ரூபாய்.
பப்பாளி
இதுதான் என்னோட ஃபுல் ரேட்டுடா.
ஆறாயிரம் ரூபாய்.
இந்த சூரிய குப்பத்துல யாராச்சும் வரவங்க கேளாம்.
சாமி ஆரம்பத்துல இருந்து கத்திங்காண்டியே. வா வா சாமியா, வண்டி செல்படுதாதா? யாருன்னா வரீங்களாப்பா? ஆறாயிரம் ரூபாய்.
உன்னை சொல்லி தப்பு இல்லடா.
சரி உக்காரு.
யாராச்சும் வராங்களா பாரு.
என்ன பண்றது, டாபர் மாமா வேலை வாங்கி தரமே.
எங்க இருக்கு வேலை வந்தது?
என்ன இது?
சட்டி சுட்டதடா, கை விட்டதடா,
புத்தி கெட்டதடா நெஞ்சி சுட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சி சுட்டதடா.
கெட்டதடா. ஆ ஆ அடா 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 செவிடா மகனே,
என்ன அலங்கோலம் இது?
அள்ளி அள்ளி கொடுத்தடா பாவு.
யாருக்கு எனக்கா கொடுத்த? யார் யாருக்கா இதுமாதிரி கொடுத்து கொடுத்து எனக்கு கொடுத்துறா? ஏய்,
என்ன என்ன தெரியலையா?
யார் கொடுத்த?
சரி,
என்ன அலங்கோலம்?
என் நிலைமையை விட்டு விடு.
ம்,
நீ எங்க வந்திருக்கிற?
என் காதலை சந்திக்க வந்திருக்கிறேன்.
காதலியா?
எங்கடா கத்தியல?
அம்மால ஐயா முன்னாடியே கரண்ட் பில்லு கட்டி இருக்கிறான். ஐயா, நான் கரண்ட் பில்லு கட்டி விட்டு பில்லு வாங்கின்னு வந்து.
கட்டியா? ஆமா.
என்னங்க?